எங்க போறோம்?
பேய பார்க்க போறோம்
பேய பார்க்க போறோம்.
தூக்கி அனுப்புறோம் வாங்க.
பண்றோம்.
pointpedro pointpedro பருத்தித்துறையில.
ஆ வருதுறையில் டிரைவ் பண்றோம். என்ன
இப்ப சரியா இரவு பன்னெண்டு மணி நேரம்.
அம்மா
ஐயோ இந்த செருப்பா இருந்துட்டு போங்களா, நான் வேற இல்லை. டேய் அவசரமா கிடக்கு, உண்மையா தான் சொல்றேன். இங்கே
என்ன என்ன கண்டுட்டீங்களா? செருப்பு தான் அறந்தவா
இங்கே நான் செருப்பா இருந்துட்டா. இங்க பாருங்க, எத்தனை பொடியல்னு பாருங்க.
பேய பார்க்கத்தான் போறோம். ஆமா
எங்க போறோம்?
பேய பார்க்க போறோம்.
பேய பார்க்க போறோம். இந்த பாருங்க.
பே இங்க ஒன்று சொல்ல பேய் இருக்கோ இல்லையோ எனக்கு
வெயிட்டா, இப்போ நாங்கள் வந்து
பாக்குறோம்.
தெரியாது.
நாங்கள் வந்து பேயை பார்க்க போகிறோம். இப்போ வந்து எங்கண்ட கிரவுண்டுக்கு வந்து பேய் நடமாட்டம் இருக்கிறா சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் ஒரு எட்டு பொடிகள் சேர்த்து பேயை பார்த்து பேயை பார்த்து என்ன ஏன் வாரீங்களுங்கிற கிரவுண்டுக்கு வந்து கேட்க போகிறோம்.
வாண்ணா முன்னுக்கு முன்னுக்கு வந்தா கடைசியா
அதானே கேள்வி. பேயை பார்த்து என்ன கேட்க போகிறோம்?
வீடியோ எடுக்கிறோம். யூடியூப்
ஏதான் எங்களை பார்த்து எங்க
பேயை தான் நாங்களை பார்த்து கேட்கணும். ரைட், வாங்கோ. இன்றைக்கு பேயை சந்திக்கிறோம். பேயை இன்டர்வியூ எடுத்து யூடியூப்பில் போடுறோம்.
திலகன் அனுப்புங்க லைவ் இருக்கா?
லைவ் இல்லை, இது
கோழி கொண்டு வைக்க போறாங்க
இது லைவ் இல்ல, வீடியோ எடுத்துடுறா.
இது லைவ்ல வீடியோ எடுக்கிறோம்.
ஐயோ கடவுளே, நான்
ஏன்னா நாங்களும் கண்டென்ட்டாக நாங்கள் வீடியோ செஞ்சு யூடியூப்பில் நாங்களும் யூடியூபர்ஸ் ஆகலாம் தானே வேணும்.
லைட் அடிச்சுன்னு வராங்க. ஒரு ரெண்டு மூணு லைட் அடிச்சா
அடே பாம்பு ஊத்தி நிக்கிற ரெண்டு மூணு லைட்.
ஏன் இங்க நாங்க அடிக்கிறோம் தானே முன்னுக்கு. உனக்கு என்ன பாம்பு ஊசி எடுக்குது?
முன்னுக்கு உனக்கு உனக்கு அப்படியே பாம்புக்கா சரியா போங்க.
குழப்படி செய்யாங்க, குழப்படி செய்யாங்க, போங்க. உங்களுக்கு பார்த்து பேய், உங்களை எல்லாம் பார்த்து பேய் என்னமோ இதுக்குள்ள நின்றுச்சுண்டா.
அடே ஒரு தடவை வீடியோ எடுக்கிறேன், ஏன்டா அப்படி செய்றீங்க? பின்னால வீடியோ தான் அந்த உண்மை அந்த அழிச்சு போடும் சோடிக்கலாம்.
ஆனால் நாங்கள் சிரிக்கிறதே பேய் உங்க மாதிரி தானே இருக்கு.
கீழே பார்க்கணும், கீழே பார்த்து மேலே பார்த்துக்கணும்.
டேய் இப்போ
கீழே பார்த்து
டேய் அமானுஷ்யமெல்லாம் நடமாடுதா? இது மேலே மேலே அமானுஷ்ய சத்தம் கேட்குதோ உங்களுக்கு? சவுண்ட் கேட்குதோ?
ஐயா பட்டக்கரா கொடிக்கிறது.
கிரவுண்டுக்குள்ள போய் ஃபர்ஸ்ட் கேட்குறோம், ஹலோ நீங்க யாராச்சும் இருக்கீங்களான்னு கேட்குறோம்.
அதுல வச்சே ஜாலி ஜாலி யாரு ஆயுதாரன்.
இங்கே பாருங்க, எத்தனை பொடியல்னு பாருங்க. இப்போ சரியா இரவு பன்னெண்டு மணி நேரம்.
அம்மா
ரெண்டு சைடும் பார்க்காங்க அவருக்கு.
நீங்களெல்லாம் இரவு பன்னெண்டு மணிக்கு எங்கேயா போயிருக்கீங்களா? அப்படி நாங்கள் பாருங்க. அம்மி ஐயோ இந்த செருப்பா இருந்துட்டு போங்களா, நான் வேற இல்லை. டேய் அவசரமா கிடக்கு, உண்மையாக தான் சொல்கிறேன். இங்கே டேய் சத்தியமாக தான் சொல்கிறேன்டா.
என்ன பவுடி விடா வாங்க.
டேய் இங்கே நான் செருப்பா இருந்துட்டா.
அது செருப்பு தான் அறந்து வாங்க. சரி வாங்க வாங்க வாங்க.
டேய் உண்மையா இப்படி இந்த வாசல்ல வரைக்கும் இறக்குடா அது சொன்னா கேளுங்க.
இங்க இவ்வளவு தூரம் வந்தாச்சு, வாசல் தாண்டியாச்சு, வாங்க.
ஆனா வாசல் அங்க இருக்கம்மா.
டேய் நான் என்னடா செருப்பில்லா நடக்கிறது?
தூக்கி அனுப்புறோம் வாங்க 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 வாங்க.
டேய் செருப்பு இல்லையடா, செருப்பு இல்லாம என்ன ஓடி வர்றது வேற. இங்கே தஞ்சித்த ஒரு பேய் வந்தா
ஆனா பேர் வந்தா காவலையால கொடுப்போம் வேணும்.
ஐயோ காவலியாடு கொடுக்குற மட்டும் காவால டான்ஸ் ஆட போகுது.
அந்த ஏதா இருந்த இதே தாண்டா இருந்திருக்கு சிஸ்.
வாடா
சைட்டர் இந்த ஊசி ஏதாவது இருக்காடா?
ஒண்ணு நெருப்பு காட்டி கையில கொடுக்குறது.
இந்தாங்க இருக்கு.
ஊசிடாக்கா என்னோட ஊசியால் ஊத்துறது?
ஆ சரி, முதல் செருப்பு அப்டேட் பண்ணுவோம்.
இது நிற்காது ஊசி, இது நிற்காது ஊசி. சமாளிச்சு நடப்போம் வாங்க. ஐயோ ஆண்டவரே, கடைசியா பே வந்தா.
என்ன என்ன கண்டுட்டீங்களா?
ஐயோ
என்ன நிக்குதா? ஐயா
டே அந்த இந்த டே டே
நடவுங்கடாப்பா.
அடே பேயோ இல்லை மற்ற இது வேணுமா? டேய் பேயோ அந்த எலியன் கிட்ட பாதுகளோடா.
ஆரம்பிச்சுட்டாரா?
பாய் சும்மையாவே பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் தெரியுது பாருங்க வடிவா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க, இங்கே பாருங்க.
ரெண்டு பத்து ரெண்டு பக்கமும் பயங்கரமான பயங்கரமான.
இப்படியா நடங்களுக்கு நீங்கள் எப்படியாவது வந்துருக்கீங்களா? இது என்னன்னு சொல்கிறது? அட்வென்ச்சர் வீடியோ.
ஓ நாங்கள் இவ்வளோ பேரும்
ஆ ரைட்,
அட்வென்ச்சர் வீடியோ நான் என்ன
உங்களுக்காண்டி கடும் ரிஸ்க் எடுத்து தான் போய் கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்காக உங்களுக்காக
இதாங்க அந்த கொஞ்சம் சிலலாக்கள் இந்த சுடுகாட்டில் எடுப்பாங்க யாமம் அந்த ரேஞ்ச் தான். ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா எஃப்னால டிரைவர் ஹட்டமோ ஏதோ ஹட்டமோ ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
இது நாங்கள் கிரிக்கெட் விளையாடுற கிரவுண்ட். ஆனால் எங்களை எங்களை தாண்டி இந்த கிரவுண்டுக்கு இரு வழியில் ஒரு அமானுஷ சக்தி ஒன்று நடமாடுறா எங்களுக்கு கேள்விப்பட்ட நாங்கள். அதனால தான் நாங்கள் இந்த பொடியெல்லாம் போகிறோம்.
வீட்டுக்குள்ளேயே
இப்படி ஒரு இதுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்களா? எப்பயாவது பார்த்துருக்கீங்களா இப்படி இடங்கள்? உங்களுக்கும் இந்த திகில் அனுபவம் வேணுமெண்டா எங்களோட வந்து இணையுங்கள்.
என்னதான் நாங்கள் சிரிச்சு பெம்பல் அடிச்சுட்டு போனாலும் இந்த அந்த நாங்கள் இது அந்த பேய் இருக்கிற இடத்துக்கிட்ட வர வர சரியான பதட்டமா இருக்குது.
அந்த ஸ்பாட்டுக்கு சார்வன் நீங்கள் கொஞ்சம் முன்னால் வந்து நீங்கள் ஒரு கதையுங்க.
அதான் நீங்க உதவினா தான் சரி. இது
ஏன்னா நீங்கள் தான் பெரிய யூடியூபர் இங்கே வடமராட்சிக்கு.
ஆரம்பிச்சுட்டாரா திருப்பியுமா?
உங்களுக்கு தெரியும், பேக்கு தெரியுமா?
இது இது பேய்க்கு தெரியும். ஆனால் பே பே என்னன்னு கண்டுபிடிக்கும் யூடியூபர் சார்.
அது புரிம்பா கண்டுபிடி.
மூஞ்சிய பார்த்தா
அதான் எங்க நிக்குது பேய்?
இவ்வளவு பேர் வந்தா வருது.
அது வரும் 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 வரணும்னாக்கா
இல்லை இல்லை வரும் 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 வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னாடா அமானிய சக்தி வந்து சும்மா அப்படி அது வந்து அந்த இடத்துலயே இருக்கும், எங்களுக்கு தான் தெரியாது. இந்த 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 வேப்ப மரத்தில் மானி அடிச்சுட்டு கொண்டு வரங்க.
அதான் இந்த மரத்தை பார்க்கல தான் ஒரு இதா இருக்குது.
இங்க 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 பிள்ளையார்லாம் வந்துருவாரு.
இது ஒரு
பிள்ளையார் வந்தபடியே வர மாட்டேன்.
ஆ இது எங்கட தெய்வ தமிழ் கடவுள் மாதிரி இருக்கிறோடைய இந்த இதுக்குள்ள வரமாட்டோம்.
ஆ பிள்ளையார் இருக்கிற பிள்ளையார் இருக்கிற
பிள்ளையார் இருக்கிற பாருங்க, நாங்கள் பிள்ளையாரை காட்டுறோம் உங்களுக்கு.
எல்லாம் லைட் போட்டுங்க.
அதான் லைட்டை நிப்பாட்டுங்க எல்லாரும்.
இந்தா பாருங்க
இங்க வரணும் மண்ணா
பிள்ளையார் இருக்கிறார் பார்த்தீங்களா?
லைட்டை நிப்பாட்டுங்க. லைட்டுகளை நிப்பாட்டிட்டு அப்பதான் பேய் வரும். இப்ப பேய் இருக்காண்டு
எப்படி வேற லெவலில் இருக்கிறேன்.
செக் பண்ண போறோம்.
என்ன நல்லா இருக்குதா? சைக்கோ.
அந்த போடுங்க போடுங்க போடுங்க.
தம்பி கையேறா வழியில கையேறா.
அது
எல்லாட்ட எல்லாட்ட ரியாக்ஷனையும் நான் அவருக்கு அவங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பேய பேய் இங்கே இருந்தால் வரப்போதான் இப்படியே பார்த்து கொண்டிருங்கோ. இது வேற ரியாக்ஷன். இவரை பார்த்தா உண்மையிலே பேய் வரும் போல கிடக்குது.
பேய் வரப்போகுதான்.
இவர் என்ன பேய்க்கு டான்ஸ் ஆடி காட்டுறாரு. இவர்கிட்ட இவர்கிட்ட உங்களை காட்டுங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க, பேய் வருமா?
போடா சிவா.
எதுக்கு இந்த வீ- வீணை வீ- வீண் பிடிச்ச வேற?
மும்ரா இங்கே வாங்க. இவங்க ஹெல்மெட் போட்டு கொண்டிருக்கிறார். பேய் வந்து அடிக்காத, இங்கே பாருங்க.
அந்த மூளை டேய் முந்தி டேய்
புல்லரிக்கிறபடியா எங்களுக்கு பக்கத்துல தான் பேய் எங்கேயோ இருக்கு.
எங்க புல் அரிச்சிருக்கு இது? ஏ இது என்ன உங்களோட நிலமா புல் அரிக்கிறதுக்கு?
இங்கே நீ கதை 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 அந்த அந்த அதெல்லாம் எங்கட கொடியில் இருந்தது, சின்ன கொடியில் ஓட்டுருந்தாங்க அதில் அந்த மூலையில் சரியா?
உண்மையாதான். ஓ
அதுக்கு இருக்க தான் இதுக்கு இதுக்கால இஞ்சால வந்தது போய்.
இல்லை இது இப்படி இவர் வந்து பெரிய சாமியார். இவரை நாங்கள் யாழ்ப்பாணத்துல கூட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஓ செருப்பு
நிப்பாடுறா நீ எடுத்து.
உங்களோட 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 அட இருந்தாலும் என்ன என்ன வீடியோ பண்ணா.
எனக்கு எனக்குண்டா எனக்குண்டா டேய் என்ன டேய் எனக்குண்டா பேய் வந்து இவர இவரை தான் பிடிக்க போகுது. ஏன்னா இவர் தான் அந்த பேய்க்கு எதிராக நிற்கிறார்.
ஓ இவராண்டே கேவலமான சாப்பாடு ஒன்று சமைச்சு எங்களுக்கு தந்தார், அதால பேய் பிடிக்க போகுது. பேய்
நிப்பாடுங்க சிரா.
இந்த அட்வென்ச்சர் உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள் வாங்கோ.
சிரா நிப்பாடுங்க வா.
இவனும் சிரிக்கிற பார்த்தா என்ன
வரும் வரும் பாருங்க. இஞ்சி வேறு
காட்டு போடுறா தயவு செய்து.
சொன்னா கேள்வி என்று.
ஒரு ஒரு ரெண்டு லைட் டிபார்ட்மெண்ட் மேலே.
உண்மையாதான் லைட் பாருங்க.